நிக்கிறோம். இது வந்து வரணி வடவக்காடு.
வடக்கு மிருசுவில்.
வடக்கு மிருசுவில். மிருசுவில்.
மிருசுவில் வடக்காடு.
மிருசுவில் வடக்காடு. மிருசுவில் வடக்காடுன்ற இடத்துல நிக்கிறோம். என்னத்துக்கானின்னு சொன்னா இங்க வந்து இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா பாருங்க, டுபாய் பூசணிக்காய் பாருங்க இருக்கு. பாருங்க எப்படி எப்படி பூசணிக்காய் சொல்லி இப்ப இந்த ஐயா அந்த தோட்டத்துல நாங்க இப்ப நிக்கிறோம். இப்ப இவரை வந்து கேட்போம். வணக்கம். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா ஐயா, ஏன் ஐயா இது வச்சு நீங்க இதுல வந்து
தென்னைகள் வந்து பாருங்க, இப்போ ஊடு பயிர். இப்போ இப்படி இந்த தென்னைகளை வச்சுட்டு நாங்கள் இந்த பயிர்களை செய்கிற பொழுது இந்த தென்னைகள் தானாக அவைக்கு தண்ணி இறைக்க தேவையில்லை. நாங்கள் இவைக்கிற கேட்க அவைய அதை பிரயோஜனப்படுத்திக் கொள்கிறோம்.
தென்னை இறக்குது. இப்ப இது வந்து தென்னை வளர்ந்ததுக்கு வந்து தோட்டம் செய்யல.
அது இப்போ தென்னை விட கிட்டத்தட்ட இது ஒரு 6-7 வருஷம் செல்லும். இப்ப எனக்கே வயசு 72 ஆகுது. அப்போ 6-7 வருஷம் வேண்டால் இப்போ எனக்கு 6-7 வருஷம் இங்கே தோட்டம் செய்ய மாட்டேன், என்னால் இயலாம் வந்துடும்.
மகன் மகள்
நாங்கள் வேலையெல்லாம் 62 அது வேறு.
சிவப்புன்னு ரோஸ் ரோஸ் சிவப்பு சிவப்பு கலர் பைத்த வேறுங்க. இதுவும் குரங்கு வால் தானோ? சிவப்புலேயும் இருக்கும் அப்படி பாருங்க. சிவப்பு கலர் பைத்தங்க, கண்டிருக்க மாட்டீங்க பாருங்க, வடிவா பாருங்க. சிவப்பு கலர் பைத்தங்க வித்தியாசமா தெரியும் பாருங்க கலரை. பாருங்க, இதுலேயும் இருக்கு, பச்சையும் இருக்கு, சிவப்பும் இருக்கு பாருங்க. பைத்திலேயே எத்தனை விதம் இருக்குன்னு சொல்லி பச்சை இருக்கு, சிவப்பு. Hi hello viewers, welcome back to my YouTube channel. யாராவது வந்து சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இன்னும் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் மிருசுவில் வடக்கு வடவக்காடுன்ற இடத்துல நிற்கிறேன். இப்போ இங்கே வந்து என்னத்துக்காணி வந்திருக்கேன்னு சொன்னால் டுபாய் பூசணிக்காய் தோட்டம், அதே சமயம் வர்த்தகப்பழ தோட்டத்துல தான் நிற்கிறோம். இப்போ அவர் வந்து அந்த வர்த்தகப்பழம் வந்து ஒரு டின் வேண்டி வச்சதுல ஒரு குறிப்பிட்ட அளவு வந்து காய்ச்சிருக்கு. இப்போ அந்த ஐயாண்ட தான் தோட்டம் பாருங்க. அந்த ஐயா வந்து போய் கொண்டிருக்கார். இப்போ அவர்கிட்ட தான் தோட்டம். இப்போ அவரோட தான் நாங்கள் வந்து கதைக்க போகிறோம். வாங்க தொடர்ந்து காணொலிக்குள்ள போய் பார்ப்போம். ஹாய் ஹலோ வியூவர்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் டுபாய் பூசணி தோட்டத்தில் நிற்கிறோம். இது வந்து வரணி வடவக்காடு.
வடக்கு மிருசுவில்.
வடக்கு மிருசுவில். மிருசுவில்.
மிருசுவில் வடக்காடு.
மிருசுவில் வடக்காடு. மிருசுவில் வடக்காடுன்ற இடத்துல நிற்கிறோம். என்னத்துக்கானின்னு சொன்னா இங்க வந்து இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா பாருங்க, டுபாய் பூசணிக்காய் பாருங்க இருக்கு. பாருங்க எப்படி எப்படி பூசணிக்காய் சொல்லி இப்போ இந்த ஐயா அந்த தோட்டத்துல நாங்கள் இப்போ நிற்கிறோம். இப்போ இவரை வந்து கேட்போம். வணக்கம் ஐயா.
சொல்லுங்க.
இது வச்சு நீங்க இந்த துபாய் பூசணிக்காய் வச்சு இப்போ எவ்வளோ காலம்?
ஒரு மாதம் ஆகுது.
ஒரு மாதம் ஆகுது. எத்தனை நாள்ல வந்து பூத்து காய்க்கும்?
ஒன்றரை மாதத்துல காய்க்கும்.
ஒன்றரை மாதத்துல காய்க்கும். இப்போ இது வந்து வணக்கம் ஐயா. இப்போ இது வந்து நீங்க இப்போ வச்சு ஒன்றரை மாதம்னு சொல்றீங்க.
ஓ.
இப்போ மெயினா வந்து இப்போ முதல் முதல்ல என்ன செய்யணும் இந்த துபாய் வைக்க, துபாய் பூசணி என்ன இப்ப வைக்கிற ஓ.
உரம் போட்டு. உரம் போட்டு கிண்டி அதுக்கெல்லாம் விதை தாக்குறது.
விதை தாக்குற. விதை தாட்டா பிறகு?
தாட்டா பிறகு வெந்து முளைச்சி தண்ணி ஊத்துறது.
முளைச்சி தண்ணி ஊத்துறது.
ஓ.
தண்ணி ஊற்றி இப்போ எத்தனை நாள்ல இப்படி பெருசா வந்து படர வலிக்கிட்டு
தண்ணி ஊற்றி ஒரு 10 நாளையால உரம் போட்டு பேருந்து கொத்துறது.
கொஞ்சம் கொடி திருப்பி உரம் போடும்.
பேருந்து சிறப்பி கொத்தி பேருந்து உரம் போடுவோம்.
உரம் போட்டு தான் பிறகு இப்படி இப்படி வரும்.
ஓ
இப்போ எத்தனை தரம் இப்போ எவ்வளவு இதுல ஒரு 10,000 ரூபா நீங்க இதுக்கு செலவழிக்கிறீங்கன்னு சொன்னா உங்களுக்கு ஒரு அதுல ஒரு 5000 இல்லை 5000 ரூபா அரைவாசி இந்த முறை நட்டம்.
இந்த முறை நட்டம் தான், லாபம் பெறாது. இங்கே இவ்வளோதாங்க, என்ன முறுக்கே இல்லை அதுக்கு.
இங்கே பாருங்க, ஒரு இந்த முறை வந்து நட்டம் தானே என்று சொன்னா எல்லாம் வந்து பாருங்க கொஞ்சம் சின்ன சின்ன காயல் மற்ற கொஞ்சம் தானே காய்ச்சி தான்.
ஆ
மற்ற அங்கால சின்ன சைட்டா பார்த்தீங்கன்னா
நூற்றா எவ்வளோ எண்ணெய் அடிச்சிட்டோம் அதுக்கு காட்டாவு நோய்க்கு வந்த கருக்கல் நோய் இருக்குங்க.
என்னத்துக்கு நோய்க்கும் அந்த இல கடுகிற மாதிரி. இப்போ இந்த வருஷம் தான் அது புதுசு புதுசாக வருதோ நோய்,
கருவரோ இந்த நெடுதான் மாற இந்த முறை ஆக மோசம், பூச்சி தாக்கம் கூட.
பூச்சி தாக்கம் கூட.
ம்
இஞ்சால் பக்கம் தென்னையிலுக்கு அந்த நோய் ஒன்றும் பெறையிலையோ, தென்னையெல்லாம் வந்துட்டு அந்த கருக்கள் தாக்கம் தான் இதுக்கும் பெறுது.
ஏன் எங்கட கூட எல்லாம் வந்துடுது என்ன இங்கே வந்துடுச்சு சில பேர்.
அந்த அந்த
அதே பூச்சி மாதிரி தானே அது ஆக பெண்மையாக கிடக்குது, கொஞ்சம் பச்சை.
பச்சை.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா தென்னையில வர பூச்சி வந்து வெள்ளையா
அதுக்கு தென்னையில வராக என்ன மாதிரி அதை மருந்து கண்டுபிடிச்சிட்டோமா?
ஒரு தரம் கண்டுபிடிக்கல, யாரை கேட்டாலும் மருந்து இல்லை. அதான் அது மழை தானா பலி, மழைக்கே கழுவுப்படும் என்று சொல்லினோம்.
இப்போ நான் நட்டு மழை நல்ல மழை தானே பெய்யுது, அது பார்ப்போம்.
இப்போ ஏதாவது கழுவுப்படும் என்று சொல்லினா எல்லா இடமும் செவ்வில தான், செவ்விலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணது.
செவ்வளோ கண்ணெலாம் துவாங்கி நாங்களுக்கு. ஆ
இப்போ நீங்க வேற என்ன அங்கால தர்பூசணி இதுவும் வச்சிருக்கிறீங்களா?
அது இங்கே பட்ட
ஓட்டமில்ல பத்தாப்பழம் வாங்க தொடர்ந்து அங்கால போய் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா நாங்கள் வந்து வர்த்தப்பழ தோட்டத்துக்காக நிற்கிறோம். பாருங்க, ஐயாண்ட தான் தோட்டம். இங்கே பாருங்க, இதான் வந்து வர்த்தப்பழம் பாருங்க, இதான் அவர்ட்ட தோட்டம் தான். இப்போ ஒரு குறிப்பிட்ட அளவில் வச்சிருக்காரு. ஒரு சின்ன துண்டுக்க வந்து ஐயா வந்து வச்சிருக்கா.
ஒரு டின் வச்சிருக்கிறோம்.
ஒரு ஒரு டின் வச்சிருக்கிறீங்க.
ஒரு டின் சின்ன டின் 100 கிராம். ஆ ஆ
சின்ன டின்னுக்கு வர விதை அப்படியே நட்டு விட்ட நீங்க. இப்போ இது என்ன மாதிரி இதுல இந்த விதியை எடுத்து நீங்க திருப்பி நடலாமோ? இதுல வர விதி எடுத்து இதே மாதிரி வராது.
இதே மாதிரி வராது. ஓ
வேற வெறும் காய்க்கும் காய் வந்து சின்ன.
சின்னதாக இருக்கும்.
இப்போ இது வந்து ஒரு மரபணு இதுல தானே சுத்தி எரிச்சு வராது.
இதே சுத்திகரிச்சு வராது. அப்போ இது கொஞ்சம் திறமை தான் வரும்.
அப்போ வந்து கொம்பனியில்
நாங்கள் எடுக்கிறது காய்க்கும், இதே மாதிரி கூட காய்க்காது. ம்
கூட காய்க்காது. இப்போ கொம்பனிக்காரன் எடுக்க வந்து இப்போ இதுல 100 விதி எடுத்தான்னு சொன்னா அதுல வந்து தெரிவான் இது நல்லதோ இது கூட சிவாரிசி தான் பெருமைன்னு.
ஓ தெரிஞ்சு சுவாரிசி தான் வரும். ம்
இப்போ இது வந்து இதுக்கு எவ்வளவு உங்களுக்கு இப்போ செலவு முடிஞ்சது அண்ணளவா?
இதுக்கு இல்லாமல் ஒரு டின் காய்ச்சோட ஒரு 15,000
15,000 முடிஞ்சு. இப்போ என்ன விலை போகுது இந்த வர்த்த பழம் கிலோ?
கிலோ 200 250 என்ன கொடுக்க இல்லை தானே.
இன்னும் கொடுக்கல, இன்னும் ஆய வலிக்கிடல.
ஓ ஆ இன்னும் ஆயிரம்.
இது எனத்தான் ஆய பொரியல். இப்போ இதுக்கும் ஆயல, இதுக்கும் ஆயல, ஒன்றும் ஆயல.
ஓ ஒன்றும் ஆயிரம்.
ஆனா எல்லாம் கொடியெல்லாம் கருகி கொண்டு போகுது. என்ன
அதுதான் இந்த தோட்டத்தில் வேலை
இந்த ஒரு தோட்டத்துல வேலையே இல்லை, எல்லாம் கருகி கொண்டே போகுது.
கூலிக்கு கட்டாது. என்ன வச்சுட்டா வந்து பாரு
இப்போ இதை நாங்கள் துபாய் பூசணிக்கான்னு சொல்றோம். வேற என்ன பேர்ல இதை சொல்லலாம்? இந்த பூசணிக்காய்
இல்லட்டுவா தம்புள்ளேண்டா கருப்பு.
தமிழ்ல இதுல கருப்பா இருக்குமோ?
இல்லை இல்லை அதை பட்டக்க.
வட்டக்காய், வட்டக்காயில கருப்பு தமிழ்லேண்டா.
ஓ கருப்பு அதான் தம்புள். இது டுவாய், இது டுவாய்.
இது துபாய் பூசணிக்காய்.
வாங்க தொடர்ந்து அங்கால போய் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா இது வந்து பழைய காலத்து பாருங்க. இப்போ வந்து நாங்கெல்லாம் கட்டெல்லாம் கட்டி வச்சிருப்போம். இப்போ இது வந்து இப்போவுமே அந்த பழைய காலம் மாதிரி துறவு. ஏன்னா இது துறவு இல்லை, துறவண்டு சொல்ற இதெல்லாம் நிக்க, இது வந்து துறவுன்னு சொல்றது. துறவுல இருந்தா இப்போ வந்து தண்ணி இருக்கு. துறவுக்கு துலா எல்லாம் வச்சிருப்போம். அங்க வரணி குடமி எனக்கு நாங்க வந்து பார்த்துருப்போம். இது வந்து மிரிசில் இடம், மிருசுவில் வடவக்காட்டுலாம் நிக்கிறோம். இங்க வந்து துறவு வந்து காணையில. இப்ப இஞ்சால பாருங்க, இஞ்சால வந்து பழைய கால முறை அங்க இப்போ அந்த வாட்டர் பம்ப் எல்லாம் இருக்கு பாருங்க. இப்போ இந்த பம்மை காண்றாரு. இப்போ வந்து ரொபின் தான் பாவிக்கிறார். இது பச்சை வாட்டர் பம்ப். அங்கால எல்லாம் பாருங்க, அப்படியே பெரிய நீட்டுக்கு வந்து துபாய் பூசணிக்காய் மட்டியில வந்து இதை வந்து காண்றது வந்து அரிது. மட்டியில வைக்கிறதே இல்லை, யாரும் வச்சாலும் வந்து குறைவு. அதே மாதிரி வர்த்தா பழம் வந்து நிறைய பேர் வந்து வச்சிருக்கணும், வர்த்தா பழம் வச்சிருக்கணும் மட்டியில வச்சவையல். ஆனா வந்து துபாய் பூசணிக்காய் வந்து பெருசா ஒரு தரம் வந்து வைக்கல. இப்ப பாருங்க கொஞ்சம் வந்து துபாய் பூசணிக்காய் இங்க. இதான் வந்து துபாய் பூசணிக்காய். இப்ப பாத்தீங்கன்னா தெரியும், இந்த இதுதான் வந்து துபாய் பூசணிக்காய். ஆனா இன்னும் வந்து ஆயலையாம், இந்த பூசணிக்காய் வந்து இன்னும் ஆயலையாம். இப்போ இது வந்து ஃபுல்லா வந்து அந்த தோட்டம் தான், துபாய் பூசணிக்காய் தோட்டம் தான் கிடக்கு. பக்கத்துல இஞ்சாலையும் துபாய் பூசணிக்காய், அங்க மற்ற சைட்டும் துபாய் பூசணிக்காய். அங்க பாருங்க, இடையில வந்து வர்த்தா பழம் இருக்கு பாருங்க. ரெண்டு சைட்டும் துபாய் பூசணிக்காய், இடையில வந்து வர்த்தா பழம் வச்சிருக்கிறார். இப்ப இந்த ஐயா அந்த தோட்டத்தை பாத்தீங்கன்னா தெரியும், சுத்தி வர தென்னை எல்லாம் நிக்குது. இப்ப இதுக்கு வந்து சரியா நல்ல காத்தாம ஒரு குளிர்மையான இடமா வந்து இருக்கு. என்ன சொல்ற, ஒரு இயற்கையை மிஞ்சின ஒரு அழகு, அப்படி ஒரு அழகா இருக்குது. இப்ப அந்த இடத்துல நாங்க நிக்கிறோம். இஞ்சால பாத்தீங்கன்னு சொன்னா இஞ்சால வந்து என்ன விதைச்சிருக்கோம்னு வாங்க திறந்தாங்க பார்ப்போம். இஞ்சால வந்து கௌப்பியல், பயர்கள், உளுந்துகள், அதில் வந்து இப்படி உழுது விதைச்சு கிடக்கு. இது வந்து நெல் வெட்டி இருக்கணும். நெல் தரைக்கு வந்து இப்போ தோட்டங்கள் வந்து செய்யற வந்து குறைவு. மட்டியில வந்து தோட்டத்தரைக்கே இப்போ நெல் விதைக்க வலிக்கணும். ஆனா இஞ்சால வந்து அப்படி இல்லை. இஞ்சால வந்து நெல் தரைக்கு வந்து தோட்டங்கள் செய்யற வந்து சரியான குறைவு. என்று சொன்னா இப்போ எல்லா இடமுமே வந்து பொதுவா வந்து நிறைய தரை. இது வந்து தோட்டத்தரை, இதுவும் வந்து ஒரு காலம் தோட்டத்தரையா இருந்து இப்ப நெல்லு தரையா மாத்தினா பிறகு இதுக்கு வந்து தோட்டம் வந்து செய்யறது வந்து சரியான குறைவா. வாங்க தொடர்ந்து ஐயாவோட கதைப்போம். இப்போ பாத்தீங்கன்னு சொன்னா இங்க பாருங்க, இந்த வேலி ஒரு என்ன சொல்றது, இது வந்து பாதை, இஞ்சால் பக்கம் பாதை. இந்த பாதைக்கு இப்ப தோட்டத்தையும் பாதையும் வந்து பிரிக்கிறதுக்கு வந்து இதுல வந்து தக்காளி வந்து நட்டு தடி ஊண்டி கட்டி கிடக்கு பாருங்க. தடி ஊன்றதுக்கான காரணம் நீங்க வந்து இந்த தக்காளி தோட்ட வீடியோல பாத்தீங்கன்னா தெரியும். தடி ஊண்டாட்டி இப்படி காய் வந்து காய்க்க காய்க்க வந்து வெயிட்டுக்கு வந்து இப்படி பாரி விழுந்துரும். இப்போ அதுக்கான தான் வந்து தடி வந்து கட்டுறது. இது பாருங்க எப்படி வந்து நல்ல பெரிய பெரிய காயா கிடக்கு. இப்போ பிஞ்சல் பிடிச்சி கிடக்கு. அங்கால அந்த நீட்டுக்கு வந்து ஃபுல்லா வந்து தக்காளி தோட்டம் தான். இஞ்சால பாருங்க, அப்படியே வந்து பாத்தீங்கன்னா தெரியும் பாருங்க. இவ்வளவு இதுல எல்லாம் நிறைய பிஞ்சு வந்து பிடிச்சிருக்கு. தக்காளி பிஞ்சு பாருங்க, இப்படி சின்ன சின்ன பிஞ்சா நிறைய வந்து பிடிச்சிருக்கு பாருங்க. எவ்வளவு பிஞ்சுன்னு சொல்லி எக்கச்சக்கமா பிடிச்சிருக்கு சொல்லி பாருங்க, நிறைய கிடக்கு. இப்போ துபாய் பூசணி தோட்டத்தையும் இந்த பாதையும் பிரிக்கத்தான் வந்து இந்த தக்காளி வந்து நட்டு தடி ஊண்டி கிடக்கு. இப்போ இது ஒரு பாதைன்னு இஞ்சால தோட்டம் பண்றது வித்தியாசமா தெரியும். இப்போ மிஷின்கள் வந்து இதுக்குள்ள போறேன்னு சொன்னா கூட இந்த வித்தியாசமா இந்த பயிர் வந்து தெரியும். இப்போ இது எங்க வீட்டு தேவையே காணும். இப்போ நான் வந்து உதாரணத்துக்கு நான் வந்து இதுக்கு தோட்டம் செய்யறேன்னு சொன்னா இந்த இதை வந்து சும்மா ஊண்டி விட்டா தக்காளியை வந்து ஒரு கொஞ்சம் வச்சாலே இது வந்து இந்த வீட்டு தேவைக்கு வந்து இந்த பயிரும் வந்து காணும். இது வந்து விற்பனைக்கு இப்போ இது வந்து நான் மெயினாக செய்கிறேன். இது வந்து அதோட சேர்ந்து இதுவும் வளர்ந்து இந்த தக்காளியும் வந்து எங்களுக்கு பிரியோசனமாக இருக்கும். எங்கள் வீட்டு தேவைக்கு விலைக்கு வேண்ட நேரம் இதை வந்து இப்படி நாங்கள் வந்து கத்தரி தக்காளி என்று சொல்லி ஒரு கொஞ்சம் கொஞ்சம் வச்சு விட்டாலே எங்களுக்கு வந்து ஒரு பிரியோசனமாக இருக்கும். வாங்க தொடர்ந்து அங்கே போய் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, இது வந்து மிருசுவில் வடக்குலான் தென்னந்தோப்பு தோட்டத்துக்கு அரை நடுவுக்கே வந்து தென்னந்தோப்பு. இது வந்து பாருங்க, கொஞ்சம் இந்த தோட்டத்தை சுற்றி எல்லாம் பாருங்க, தென்னையில் வந்து வச்சிருக்கணும். கூட வந்து செவ்வுல தான் இதுக்கு நிற்கிது, செவ்வுல நிற்கிது, மற்ற நோமல் தென்னை நிற்கிது. இஞ்சால பாருங்க, கீழே எல்லாம் வந்து மிளகாய் கண்டெல்லாம் வச்சிருக்கணும். நோமல் மிளகாய் பாருங்க, கீழே வந்து கீரை கொட்டை போட்டிருக்கணும், ஒரு பாத்தி போட்டு. கூட இஞ்சால வந்து இந்த மிருசுவில் வடக்குல வந்து கறி மிளகாயும் துபாய் பூசணிக்காய் அந்த வந்து எல்லாருமே அதிகமாக வந்து இங்கே செய்யணும். பாருங்க, கொஞ்சம் தென்னந்தோட்டம் பார்க்க ஆசையாக கிடக்கு. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி லைனுக்கு நீட்டாக வந்து வச்சிருக்கணும். இப்போ ஒரு தென்னை வந்து காய்ச்சி ஓயிர கட்டம் பெற அதுக்கு கீழே நடுவுக்கு வந்து இன்னொரு தென்னை வைப்பினோம். பாருங்க, அதுக்கு தான் வந்து அங்கே நாத்தெல்லாம் போட்டுக்கணும். பாருங்க, தொடர்ந்து அப்படியே பார்த்துக்கொண்டு போவோம். இஞ்சால பாருங்க, அப்படியே இது வந்து அந்த துறவு மாதிரி ஒரு இதுதான், துறவு தான். பாருங்க கொஞ்சம் துறவு. இஞ்சால வந்து எங்கண்ட இப்போ மட்டில் பக்கம் மாதிரி கிணறு ஒன்றும் கட்டல, துறவு தான். பாருங்க கொஞ்சம் சுற்றி வந்து பத்தியா கிடக்கு, அதுக்கு உள்ளுக்க வந்து துறவு. இந்த துறவுல இருந்தா வந்து தண்ணியல் வந்து இறைக்கிற வேல் தேவையான ஆட்கள். இஞ்சால பாருங்க, அப்படியே இஞ்சால பார்த்தீங்கன்னா தெரியும். இதெல்லாம் வந்து பாருங்க எப்படி இருக்கு தென்னந்தோப்புன்னு சொல்லி ஃபுல்லாகவே கீழே வந்து தென்னை மட்டை அது எல்லாம் போட்டு எல்லாம் மூடி விட்டு கிடக்கு. இப்போ வந்து இந்த காலத்துல வந்து இப்போ இந்த தென்னை மட்டையில் வந்து நாங்கள் வெட்டி எரிக்கிற நேரம் இதை வந்து பசலையாக பயன்படுத்தலாம். இது வந்து தென்னை மட்டையில வந்து வெட்டி சின்ன சின்ன தூளா அதான் வந்து இப்போ உரமா பயன்படுத்தலாம். இந்த தென்னை மட்டையில உக்க கனகாலம் சொல்லியிருந்தானே, அந்த உக்குறதுக்கு வந்து இப்போ மிஷின் வந்துட்டு அதான் வந்து இப்போ மிஷினோட வந்து ஒரு கலப்பை ஒன்று வந்திருக்கு. இந்த கலப்பைக்கு வந்து இதை கொடுக்க அதை வந்து தூளாக்கி இஞ்சால போடும். இப்போ அதை வந்து நாங்கள் அப்படியே தென்னை கடியிலேயே அதை போட்டு விடலாம். இதில் வந்து அந்த கலப்பையை விட்டு இப்படியே கொடுக்க இஞ்சால வந்து விழும். இப்போ அதை வந்து செய்தாலே தென்னைக்கு அது உரமாக நிலத்துக்கு நல்லா. வாங்க தொடர்ந்து அங்கால போய் பார்ப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து இப்போ இந்த ஐயா தோட்டத்தை இருக்கோம். இது வந்து துபாய் பூசணிக்காய் தோட்டம். இப்போ வந்து ஐயா வந்து உரம் வந்து போட்டுருக்கா. என்ன உரம் ஐயா இப்போ போட்டுருந்தீங்க?
இது முதலாவது அடி உரம். இந்த ஆரம்பத்தில் அடி உரம் வந்து டிஎஸ்பியும் பொட்டாசும் யூரியாவும் கலந்து கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து போட வேணும்.
ஓ.
அடுத்தடுத்து போட்டு தான் அடி வைக்கிறது.
ஓ.
அதுக்குள்ளே அடிப்பாதியில் எரு போட்டால் கொஞ்சம் விசேஷமாக வரும்.
எரு போட்டால் கொஞ்சம் விசேஷமா என்ன எரு போடணும்?
எரு போடுவோம். மாட்டெரு தான் நல்லது.
மாட்டு எரு.
இல்லாட்டி கொஞ்சம் பதிவு வேண்டாம், சாம்பலையும் போடலாம். சாம்பல் போட்டு முதல் அடி தரைக்கு சாம்பலை போட்டு உழுதால் நல்லது.
ஓ. நிலத்துக்கு வந்து நல்ல இயற்கை
உழ முன்னம் உழுகிறதுக்கு முன்னம் சாம்பல் அல்ல எரு போட்டு உழுது போட்டு வச்சால் இந்த பயிர் நல்லா வரும்.
சாம்பலை போடணும். பயிர் இன்னும் திறமா வரும்.
ஏனென்றால் இந்த காலம் 3 மாதம் தான்.
3 மாதம் தான்.
அதாவது குறைஞ்ச காலத்தை விவசாயிகள் நல்ல பிரயோஜனத்தை எடுத்துக்கணும்.
ஓ.
அதே நேரம் கஷ்டப்பட தேவையில்லை அதே காலத்துக்கு.
ஓ.
அதனுடைய இது ஒரு நல்ல பயிர்.
ஓ.
இதை வந்து 3 மாதத்துக்குள்ளே அதுக்கு கொடுக்குற எருக்களை பசலி எல்லாத்தையும் கொடுத்து பூச்சிகளை எண்ணெய் அடித்து அதை பாதுகாத்து எடுக்கணும் இந்த வருவாயை.
வருவாய். இப்போ நீங்க வந்து எவ்வளோ இந்த தோட்டத்துக்கு எவ்வளோ வந்து நீங்க செலவழிச்சிருப்பீங்க அண்ணளவா?
இது வந்து பலர் பல விதமாக செலவழிக்கணும். செலவுக்கு தகுந்த மாதிரி வருவாய் வரும்.
இப்போ உங்கள்கிட்ட எவ்வளவு முடிஞ்ச இப்போ ஒரு பொருள்?
கூண இந்த நான் அவ்வளோ பெருசாக செலவழிக்கல. இருந்தாலும் எனக்கு என்ன இப்போ ஒரு 20,000 ரூபா செலவாகும்.
இப்போ 20,000 செலவுன்னு சொன்னால் இப்போ ஒரு 40,000 ரூபாய்க்கு கூட தானே கிடைக்கும்.
ம் ம் ஓ ஓ அப்புறம் கூட எடுக்கலாம், இன்னும் கூட எடுக்கலாம்.
இன்னும் கூட எடுக்கலாம்.
அது வைக்கிற பாதி நாங்கள் ஒரு 500 பாத்தி எடுத்தால் சராசரி குறைஞ்சது 500 பாத்தி 500 நிலையத்துக்கும் குறைஞ்சது 300 கிலோண்டாலும் எடுக்கும்.
ஆம். 500 நிலையத்துக்கு
500 கிலோவை எதிர்பார்க்கலாம். அது சரியான முறையில் அது வளர்ச்சி அடைஞ்சு நல்ல முறையில் அது வளர்ந்து நல்ல முறையில் செழிப்பாக வந்தால் 500 கிலோ எடுக்கலாம்.
500 கிலோ.
500 எடுக்கலாம். அப்போ ஓ எடுக்கலாம்.
500 பாத்திக்கு 500 கிலோ எடுக்கணும். ஒரு பாத்திக்கு ஒரு 100 கிலோ எடுக்கணும். ஒரு கிலோ ஒரு கிலோ எடுக்கணும்.
ஒரு கிலோ எடுக்கணும்.
500 பாத்திக்கு.
அது அதுக்கு தகுந்த மாதிரி இந்த காயல் இருக்குல்ல பாருங்க, எவ்வளோ பெருக்கணும்.
ஓ, சின்ன சின்ன காய் பெருக்கணும்.
இந்த காய இந்த பெரும் அங்கே அங்கே இருக்கு.
ஓ,
அது மாதிரி பெரிய காயலை வந்தால் அந்த இதுக்கு எடுக்கலாம். அந்த அப்படி அப்படி எல்லாம் அதுண்ட இதுக்கு கொஞ்சம் சத்து சாப்பாடு இது காணாது, அடி பயலை காணாதுன்றது தெரியல.
இது சின்ன சின்ன காயா கிடக்குன்னு. என்னதுக்காண்டி இப்படி சின்ன நான் வருது? என்ன அடி பசல காணாது.
அங்கால பாருங்க, அதுகள் கொஞ்சம் பெரியா இருக்கு அங்கால அங்கே அதை சாம்பல் அடுக்கி போட்டவர் போட்டபடியால் அது அது அதோட இது என்னுடைய தலை காணி என்றால் அது நாங்கள் எல்லாம் உண்டா செய்கிறோம்.
அங்கால் பக்கம் பாருங்க. அதுக்கு போட்டது. இது ரெண்டும் வேற வேற ஆள் தோட்டமா? வேலி போடாம நீங்க அப்படியே செய்றீங்க.
வேலி போட்டு செய்கிறோம்.
சில பேர் வேலி போட்டு செய்யணும், நீங்கள் அப்படியே வேலி என்னது சும்மா இந்த ஒரு சின்ன துண்டுக்கார் வேலியை போடுவாங்க.
காணி உரிய காணி தானே, எந்த காணி அவர் அங்கே போட்டார், எங்கேயோ அந்த அடிவில் போட்டார்.
ஓ, அப்ப அந்த தோட்டக்காரர் எங்க போட்ட? எங்கேயோ போட்டார். நீங்க டுபாய் பூசணிக்காய் மட்டும் வச்சிருக்கிறீங்க?
தூரம் வச்சிருக்கிறோம். இப்போ நாங்கள் பயிர் உளுந்து போட்டிருக்கோம்.
பயிர் உளுந்து போட்டிருக்கிறீங்க.
போட்டிருக்கோம். இப்போ பயிர் வெட்டிட்டு ம்
இப்போ இங்கே பாருங்க, அது என்ன என்ன தூவல் நீர் பாசன முறையில் தான் இல்லை?
இல்லை தம்பி, இது இப்போ இந்த பைப்பு இருக்கல்லோ, அங்கேருந்து பைப்பு மூலமும் கையால் பிடிப்போம்.
அந்த
தூவல் நீர் மாதிரி இப்படி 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 பிடிச்சா அது தூவல் மாதிரி அடிச்சு கொண்டு இருக்கும்.
ஆ ஆ
ஆரம்ப காலங்களில் அப்படி தூவல் நீர் போட்டதால இந்த மண்ணெண்ணெய் செலவு கூடும்.
ஆ
தொடர்ந்து அடித்து கொண்டு இருந்தால் மண்ணெண்ணெய் செலவு நஷ்டம். அதனுடைய இது சுவாண்டா திடீர்னு ஒரு குறைஞ்ச ஒரு முக்கால் மணி நேரம் அரை மணி நேரத்தில் ஒரு 500 மணி நேரம் ஒரு 1000 மணி நேரத்தில் குறைச்சி முடிச்சு போடும்.
இறைச்சி முடிச்சு போடிய
இல்லாட்டி அதுக்கு 3 மணி நேரம் எடுக்கும். அப்போ போல மண்ணெண்ணெய் செலவு கொண்டு பாருங்க.
மூணு வந்து மண்ணெண்ணெய் நிறைய முடியுமா?
ஐயோ, அதான்
இப்போ ஐயா சொல்கிறத பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ இந்த பெப்பில் துவல் நீர் பாசனம் போட்டால் வந்து நிறைய மண்ணெண்ணெய் வந்து பிடிக்குமா. இப்போ அதை விட வந்து இப்படி ஒரு பெப்பு வந்து போட்டு இதில் வந்து பெப்பை வந்து கனெக்ட் பண்ணி பொத்தி பிடிக்கிற. அப்போ இது வந்து அரை மணி நேரம் முக்கால் மணி நேரத்தில் ஃபுல்லாக வந்து இறைச்சி முடிச்சிரு.
ராஜ்யம் முடிச்சிருக்கோம். அப்போ வேறு எங்கட நேரம் குறைவு, மற்றது தேவையான தண்ணியும் வந்துடும் பயிருக்கு.
இறைச்சி முடிச்சு. ஆ, இது கரைச்சல்ல வேலை. இப்போ பக்கத்து தோட்டமாயிட்டு அதை கரைமலை வச்சுக்க அது முன்னாடி
அது இது அதுங்கிற இல்லை, அது ஒரு இல்லை. அது கருமிளகா இது வந்து கார்த்திகை பேசி கார்த்திகையில் வைக்கும்.
காத்தியிலே வைக்கும். இதே பிந்தி போச்சா வைக்க?
இது இல்லை இல்லை, அது கொஞ்சம் உயரமான தரையெல்லாம் வைக்கலாம்.
ஆ,
இது காலம் இங்கே இவிடம் கொஞ்சம் பதிவான தரைகள்.
ஓ, இஞ்சால வேற வேற கொஞ்சம் பள்ளமாக தான் போகுது.
இல்லை இல்லை, இங்கே இது விட ஒரு பதிவான தரை தான். அங்கே பாருங்க வயலும் வச்சிருக்கணும்.
ஓ, இஞ்சால எல்லாரும் வந்து கூட துறவு தான் வச்சிருக்கணும். என்ன இஞ்சால வேற ஒன்றும் இல்லை, துறவு தான்.
துறாவு தான், துறாவு தான். இங்கே ஒரு இது துறவு.
இப்போ மட்டில் பக்கம் எல்லாம் எல்லாருமே வந்து கூட கிணறு தான்.
அங்க எல்லாம்
இஞ்சால துறவு. இப்போ இஞ்சால தான் வந்து அந்த பண்டைய கால முறையை இப்போ பார்க்க முடியுது.
துறவு. பழைய காலத்துல இப்ப எல்லாம் ஆரம்பத்துல பட்டியெல்லாம் நாங்கள் அதுக்கு கை தண்ணி வாத்துனாங்க.
சில சில இதுகள் வந்து இப்போ இருக்குது. இப்போ
இப்ப அந்த பெருசா வந்த அப்புறம் தான் பைப் போட்டு அடைக்கிறோம்.
போட்டு அடிங்க. பட்டை இருக்கு. நீங்க என்ன பனம்பட்டையோ இல்ல தயாரப்பட்ட?
இருக்கு இந்த இப்ப எல்லாம் தகரப்பட்டாங்க. அந்த நேரம் வந்து ஓலையில ஓலி, அந்த காலத்துல அப்படி தெரியும் தானே, கண்டிருப்பீங்க ஓலைப்பட்டு.
நான் காண்டிருக்கிறோம், பார்த்துருக்கிறேன் பனம்பட்டையை.
இப்ப எல்லாம் தகர.
ஆனா அது பனம்பட்டை கொஞ்சம் இதாக தான் கனமாக தான் இருக்கும். இப்ப நாங்களா பிரிச்சா தெரியாது, மற்ற முறை அது பிரிக்காது. பனம்பட்டை பனை ஓலையில செய்த பட்டை.
அது கொஞ்சம் நல்லதுதான்.
அதான் வெயிட்டும் இல்லை, வெயிட்
ஆனால் வெயிட் குறைவு அதுதான் சரி. ஆனால் பாவனைகள் கொஞ்சம் தெரியாது, கொஞ்சம் தட்டுப்பட்டா கிழிஞ்சிடும்.
தட்டுப்பட்ட
தகரப்பட்ட இப்ப இல்லாமல் தகரப்பட்டதான். இப்ப அதை கொஞ்சம் கொஞ்சம் மாதிரி வந்துட்டு எல்லாம் காலத்துக்கு ஏற்ற மாதிரி.
தயாரப்பட்ட அந்த கிளியாத மாதிரி வந்துட்டு. அப்ப இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இங்க இது உள்ள வந்து இந்த ஐயாண்ட தான் தோட்டம். வாங்க தொடர்ந்து அங்கால போய் பார்ப்போம். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா ஐயா ஏன் ஐயா இதுக்கு வந்து தென்னம்பிள்ளை வந்து இடையே வச்சு
தென்னைகள் வந்து பாருங்க, இப்ப ஊடு பயிர். இப்ப இப்படி இந்த தென்னைகளை வச்சுட்டு நாங்கள் இந்த பயிர்களை செய்கிற பொழுது இந்த தென்னைகள் தானாக அவைக்கு தண்ணி இறைக்க தேவையில்லை.
தென்னை இறக்குது.
நாங்கள் இவைக்கிற கேட்க அவைய அதை பிரயோஜனப்படுத்திக் கொள்கிறோம்.
இப்ப இது வந்து தென்னை வளர்ந்ததுக்கு வந்து தோட்டம் செய்யல.
அது இப்போ தென்னை விட கிட்டத்தட்ட இது ஒரு 6-7 வருஷம் செல்லும். எனக்கே வயசு 72 ஆகுது. அப்போ 6-7 வருஷம் வேண்டால் இப்போ எனக்கு 6-7 வருஷத்துல இங்கே தோட்டம் செய்ய மாட்டேன், என்னால் இயலாம் வந்துடும்.
மகன் மகள்
நாங்கள் வேலையெல்லாம் அது ரெண்டு அது வேறு இது.
அப்ப இதுக்கு வேற
அப்போ நான் போய் தென்னை வருவாய் எடுப்பேன், தென்னை வருவாய் எனக்கு எடுத்துக்கொள்ளும்.
அதுக்கான
அதான் சொல்றோம் என்னென்றால், பெத்த புள்ள உதவாது, வச்ச புள்ள உதவும்.
வச்ச புள்ள உதவாதான்,
இது எல்லாருக்கும் தெரிய பண்ணுங்க. பெத்த புள்ள அது வச்ச புள்ள உதவும் என்ற அது எல்லா மக்களுக்கும் தெரியும்.
பெத்த புள்ள உதவாதான், வச்ச புள்ள உதவுமா? ஐயா இந்த கருத்தை கேளுங்க. ஓ வைக்கணும்.
தென்னையை வைக்கும், தென்னை வைச்சால் அது எங்களுக்கு பின்னிட்ட காலத்திலே, எங்களை இயலாத காலத்திலையும் புள்ளிகள் கைவிட்டாலும் பொண்டில் கைவிட்டாலும் தென்னை கைவிடாது.
தென்னை வந்து கைவிடாது. தென்னை
ஒரு கூலியாலே பிடிச்சி தம்பியை நாலு தேங்காய் பிடிச்சி தாண்டா அவன் புளி தருவான். நாங்களும் அதை கொண்டு சிவிக்கலாம் இல்லையோ?
உண்மைதான் உண்மைதான். வச்ச புள்ள என்ன பெத்த புள்ள கைவிட்டாலும் வச்ச புள்ள கைவிடாத. ஐயா இந்த கருத்தை கேட்டீங்களா? அதுதான் இந்த கருத்தின் பலன் தான் இது. எல்லாம் சுத்தி பாருங்க, கருத்தின் பலன் தான் இதை. இது வந்து இப்போ 6-7 வருஷத்துல காய்க்குமா? ஐயாண்ட வயது வந்து இப்போ 72, 73 வயதான். 73 வயதுல இப்ப வச்சிருக்கிற இது 6 வருஷம் செல்லும். அப்ப 79 வயது, 79 வயதுல இது வந்து காய்க்க வலிக்கிட்டு இருக்கும். அப்ப ஐயா வந்து இப்ப 73 79 வயதுல இதுக்கு வந்து தோட்டம் செய்யலாதானே, ஐயாவுக்கு மேல வந்துடும். அப்ப அதால வந்து பெத்த புள்ள உதவாட்டியும் பச்சை புள்ள உதவும். இப்ப 79 வயதுல ஐயா வந்து இதுக்கு வந்து தென்னை ஆயிரம் விட்டனாலும் தேங்காய் அப்படிங்க வச்சா ஐயாக்கு அதால ஒரு வருவாய் ஒன்று கிடைக்கும் தானே. அப்ப அதைத்தான் வந்து ஐயா வந்து இப்ப வந்து சொல்றார். வாங்க தொடர்ந்து அங்கால போய் பார்ப்போம். சொன்னா இதுல வந்து ஐயா வந்து உரம் கலந்து வச்சிருக்கார் பாருங்க. இப்ப ஐயா என்னென்ன உரம் ஐயா இதுக்கு கலந்து வச்சு?
இதுல V1-உம் அந்த இது ஜிஎஸ்பியும் பொட்டாசும் யூரியாவும் இருக்கு.
இது எத்தனை தரம் இந்த உரம் கலந்து நீங்க எறிகிறீங்க?
இப்போ இது ரெண்டாம் தரம் நான் போவோம்.
ரெண்டாம் தரம் தான் போடுறீங்க. இப்ப இது வந்து ரெண்டாம் தரம் தான் வந்து இந்த ஐயா வந்து போடுறார் பாருங்க. கொஞ்சம் கையில எடுத்தானே, இது கையில தொட்டா வந்து ஈர மாதிரி கசி தானே.
டிஎஸ்பியும் பொட்டாசியம் யூரியா. இது பாருங்க, இந்த ஈர மாதிரி இருக்கு. இந்த இதை பார்த்தீங்கன்னா தெரியும். வாங்க தொடர்ந்து அங்கால போய் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதான் வந்து மாட்டெரு பாருங்க, மாட்டெருவை பாருங்க. இதை வந்து போட்டு உழுதுதானா வந்து நாங்கள் வந்து நிலத்தை வந்து ஆரம்பத்தில் வந்து பண்படுத்தணும். அதுக்கு பிறகு வந்து இதுக்கு வந்து துபாய் பூசணிக்காய் வைக்கணும். இப்போ அவர் வந்து அதுக்கு வந்து எது போட்டது காணாபடியே தான் கே வந்து சிறுத்துட்டு இப்படி சின்ன நாக்கிடாக்கு இல்லைன்னு சொன்னால் கொஞ்சம் பெருசாக இருக்குமா, அப்படி பெரிய காயாக இருக்குமா. இப்போ பாருங்க, இந்த மாட்டெருவெல்லாம் வந்து ஐயா வந்து பறிச்சிருக்கா. இப்போ இதில் வந்து மாடுகள் நிற்கும், அதில் வந்து பொறுக்கி பொறுக்கி இப்போ அள்ளி அள்ளி சேர்த்தாலே இவ்வளோ வந்து வந்துடும். பாருங்க, அதுக்கு ஒரு இந்த கரிமுலாயம் வந்து இங்கே பக்கத்து தரக்கார வச்சிருக்கிறார். இப்போ வந்து அவ தரக்காரர் இல்லை, அதில் வந்து நாங்கள் உள்ளுக்கு வந்து போயிடலாம். இப்போ தர உரிமையாளர் இல்லாமல் நாங்கள் உள்ளுக்கு போயிடலாம் தானே. இப்போ இந்த தரைக்கு வந்து இது வந்து உயரம், இந்த தரையை பாருங்க. அது இது வந்து கரிமுலாயம் வந்து உயரமான தரையெல்லாம் வந்து வைக்கணுமா. இப்போ ஐயான தரை வந்து பள்ளம், அதெல்லாம் வந்து ஐயா வந்து வைக்க இல்லையா. இப்போ இது வந்து உயரமான தரையில தான் பாருங்க. இப்படி பரணி என்ன மிருசுவில் வடக்குல வடவக்காடுன்ற இடத்துல இந்த தோட்டம் வந்து இருக்குது. நீங்களும் யாராவது வந்து இந்த இப்படிப்பட்ட தோட்டங்களை வந்து பார்வையிடணும்னு சொன்னா மிருசுவில் வடக்கு வடவக்காடுன்னு எடுத்து வந்தீங்கன்னு சொன்னா இப்படி தோட்டங்களை வந்து பார்வையிடலாம். இப்போ நானே வந்து இந்த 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 முறை தான் வந்து நேரடியாக வந்து நான் வந்து துபாய் பூசணிக்காய் தோட்டத்தை வந்து பார்வையிட்டிருக்கேன். இப்போ நார்மலாக வந்து வேற வேற பூசணிக்காயில் வந்து பார்த்துருக்கேன். இப்போ வட்டமான பூசணிக்காயில் வந்து துபாய் பூசணிக்காய் தோட்டத்தை வந்து இந்த முறை தான் வந்து நான் ஃபர்ஸ்ட் டைமாக நேராக பார்க்குறேன். போன வருஷமே நான் கரைமுலையெல்லாம் காட்டியிருப்பேன் பரணி குடமியனுக்கு. ஆனால் வந்து துபாய் பூசணிக்காய் காட்டியிருக்க மாட்டேன். இப்போ வாங்க தொடர்ந்து அங்கே போய் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து அந்த ஐயாண்ட தோட்டத்துக்கு பக்கத்தில் இருக்கிற தோட்டம் தான். இது வந்து பைத்தங்காய் தோட்டம். இது வந்து குரங்குவால் பைத்தேனே, குரங்குவால் பைத்தை பாருங்க, இங்கே பாருங்க. இது வந்து குரங்குவால் பைத்தை. இப்போ இது வந்து அந்த ஐயாண்ட தோட்டத்துக்கு பக்கத்துல இருக்கு. இது வந்து தர உரிமையாளர் இருக்க அவர் வந்து தான் வந்து இதை பற்றி சொல்ல மாட்டேன், நான் உங்களுக்கு முதல்ல விஷயத்தை சொல்றேன், நீங்களே கதைச்சு கொள்ள மாட்டேன் அவர் சொல்றார். அப்போ அதால வந்து இப்போ நான் தான் வந்து இதை பற்றின விஷயத்தை அவர் சொன்ன விஷயத்தை வந்து சொல்லணும். இது வந்து இப்போ 2 மாதம் ஆகுதான் இந்த பைத்தை வந்து நட்டு. இப்போ இது வந்து முதல் போக வாங்கிட்டீங்களோ, முதல் போ சந்தையை கொடுத்துட்டீங்களா? ஒன்றை விட்டு நாளைக்கு, ஒன்றை விட்டு நாளைக்கு கட்டாயம் வாங்கணும். வாங்க விட்டா முத்திரும். முத்தினா ஒன்றும் பிரியோசனமே இல்லை, விதைக்கு தான் எடுக்கலாம். விதைக்கு அடுத்து இந்த இது நட்டு வருமோ? 3 மாதத்துக்கு பிறகு நட்டா வரும். இப்போ இது வந்து இப்போ ஒன்றை விட்டு நாளைக்கு ஆகணுமா? ஆயில்னு சொன்னால் முத்திருமா? முத்தினா வந்து இப்போ இது வந்து விதைக்கு தான் எடுக்கலாம். விதை வந்து 3 மாதத்துக்கு பிறகு நாம் வந்து திருப்பி நடலாமா? இந்த விதையை வந்து இப்போ எடுத்தா 3 மாதம் வந்து வச்சிருக்கணும். வச்சிருந்தா அப்புறம் நடணும். இப்போ பாருங்க, இந்த உடுக்கெல்லாம் வந்து பாருங்க, அப்படி அந்த நீட்டாக வந்து கட்டி பாருங்க. இது ஃபுல்லாக வந்து குரங்குவால் பைத்தா பாருங்க, கொஞ்சம் பாருங்க. இது ஒரு கலரில் இருக்கு பாருங்க, ரோஸ் கலர் மாதிரி. சிவப்புன்னு சொல்ற ரோஸ், ரோஸ் சிவப்பு, சிவப்பு கலர் பைத்த பாருங்க. இதுவும் குரங்குவால் தானோ? சிவப்புலேயும் இருக்கும் அப்படி பாருங்க. சிவப்பு கலர் பைத்தங்க, கண்டிருக்க மாட்டீங்க பாருங்க, வடிவா பாருங்க. சிவப்பு கலர் பைத்தங்க, வித்தியாசமா தெரியும் பாருங்க கலரை. பாருங்க, இதுலேயும் இருக்கு, பச்சையும் இருக்கு, சிவப்பும் இருக்கு பாருங்க. பைத்திலேயே எத்தனை விதம் இருக்குன்னு சொல்லி பச்சை இருக்கு, சிவப்பு இருக்கு, ரெண்டு விதமான பைத்தை பாருங்க. இது ஃபுல்லாக வந்து நீட்டுக்கு வந்து நடந்து போகலாம் பாருங்க. நடந்து இதுக்கு இப்படி நடந்து நடந்தா நான் வேணும். இது வந்து பச்சை பாருங்க, நோமல் பைத்தை.
இந்த பைத்தங்க பார்த்தீங்கன்னா தெரியும், இது ஃபுல்லாக வந்து பைத்து தான். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கு வந்து இப்போ இது வந்து 2 மாதம், 2 மாதத்துலேயே வந்து ஒன்றரை விட்டு நாளைக்கு வந்து ஆகணுமா. இப்போ அவர் சொன்ன விஷயம் அதுதான், ஒன்றரை விட்டு நாளைக்கு வந்து ஆகணும். ஆயில் என்று சொன்ன பைத்தங்க வந்து ஆயில் என்று சொன்னாலாம் பைத்தம் வந்து முத்திருமா. இப்போ இதெல்லாம் வந்து இன்னும் இன்னும் கிடாக்குது, முத்த கொஞ்சம் கிடாக்குது. இது வந்து பாருங்க, பைத்த பிஞ்சு, சிவப்பு பைத்த, இது பச்சை பைத்த. பாருங்க எவ்வளோ வித்தியாசமாக இருக்குன்னு சொல்லி. இது பச்சை, இது சிவப்பு. பாருங்க, இது வந்து பைத்த பூ பாருங்க. இப்போ இது வந்து அவர்கிட்ட தான் இந்த ஒரு அண்ணன் தோட்டம் தான். அவர் வந்து தான் தான் கதைக்க மாட்டேன், நீங்களே கதைங்கன்னு சொல்லிவிட்டபடியே தான் இப்போ வந்து நான் வந்து இந்த விஷயத்தையும் சொன்னேன். வாங்க தொடர்ந்து அங்கால போய் பார்ப்போம். இது போன்ற காணொலிகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னு சொன்னால் மறக்காம இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதோட இந்த காணொலியை நான் நிறைவு செய்கிறேன்.